வணக்கம் மக்களே, நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது siragadikkaaasai தான். முத்துவும் மீனாவும் ரோஹிணியை வந்து வீட்டில் வந்து போட்டு கொடுத்துட்டாங்க, இவங்களால தான் வந்து உண்மை எல்லாத்தையுமே வந்து சொல்ல வேண்டியதாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணிக்கு வந்து பார்த்திங்கன்னா முத்து மீனா மேலே ஒரு சம கோவமாக இருக்காங்க. அதே மாதிரி பாட்டி வந்து ரோஹிணி இனிமேல் நீ இந்த மாதிரிலாம் எதுவுமே செய்ய மாட்டே, நாங்கள் நம்புறதுக்காக நீ வந்து சத்தியம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி கிட்ட வந்து கற்பூரத்தை அடித்து சத்தியம் வாங்கிக்கிறாங்க. சத்தியம் பண்ணிவிட்டு அவங்க வந்து சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே போகிறாங்க. மனோஜ் வராங்க. மனோஜ் வந்த உடனே ரோஹிணி வந்து மனோஜ் அப்படின்னு பேசுகிறாங்க. நீ தயவு செஞ்சு என்கிட்ட பேசாத, உன்னை நான் வந்து வீட்டில் சொல்லி காப்பாற்றி விட்டதுக்கு காரணம் நீ ஃபோனில் சொன்னதுனால மட்டும்தானே தவிர உன் மேலே எனக்கு நம்பிக்கைலாம் எதுவுமே கிடையாது. இனிமேல் நீயும் நானும் வந்து புருஷன் பொண்டாட்டிலாம் கிடையாது. வெளில இருக்கவங்க என்ன நினச்சாலும் பரவாயில்ல, இந்த ரூம்குள்ளே நீ யாரோ நான் யாரோ தான், அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து இத்தனை நாள் கோவப்படாத மனோஜ் வந்து ரோஹிணி மேலே ரொம்ப செமையாக கோவப்பட்டுறாங்க. ரோஹிணி உடனே வந்து என்ன மனோஜ் இப்படிலாம் பேசுகிற அப்படின்னோடனே, நீ தயவு செஞ்சு என்கிட்ட பேசாத, நீ பேசினா நான் இங்கேருந்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் போயிடுறாங்க. ரோஹிணி உட்காந்து அழுதுகிட்டே இருக்காங்க. முத்து மீனாவதால தான் இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே செம கோவத்தில் உட்காந்துட்டு இருக்காங்க. முத்துவும் மீனாவும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன இப்படிலாம் அவங்க ரோஹிணி வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டே இருக்கும்போது ரவியும் ஸ்ருதியும் வந்துடுறாங்க. வந்து என்ன பேசிகிட்டு இருக்கீங்கன்னு கேட்கும்போது, இல்லை இன்னமும் வந்து பார்லர் அம்மா வந்து ஏதோ மறைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து பேசிகிட்டு இருக்காங்க. முத்து எல்லாருமே பேசிகிட்டு இருக்கிறத வந்து மனோஜ் வந்து கேட்டுடுறாங்க படிக்கட்டு கிட்ட நின்றுட்டு. அப்புறமா திரும்பவும் வந்து ரோஹிணி கிட்ட போயிட்டு நீ ஏதாவது மறைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.